சமூக நீதி பேசுகிற தமிழ்நாடு அரசு சமூக நீதிக்கு எதிரான மாபெரும் குற்றத்தை இழைத்திருக்கிறது. கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் யாருக்கும் தெரியாமல் ஒட்டுமொத்த தமிழக மக்களையும் ஏமாற்றி அவசர அவசரமாக ஒரு அயோக்கியத்தனமான ஏழை மாணவர்களினுடைய கல்வியை அடியோடு அழிக்கின்ற விதமாக பல்கலைக்கழக சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். இது தமிழ்நாட்டிலே இருக்கின்ற அரசு உதவி பெறும் கல்லூரிகள், சாதாரண கல்லூரிகள் இல்லை, எழுபத்தஞ்சு வருஷம் நூறு வருஷம் பாரம்பரியமிக்க கல்லூரிகள். அந்த கல்லூரியில் படித்தா தான் மாணவனுக்கு வேலை கிடைக்கும். எங்கேயோ மூலையில் இருக்கிற கல்லூரியில் படித்தா சர்டிஃபிகேட்டை மட்டும் வச்சுக்கலாம், வேலை கிடைக்காது. ஆனால் இவ்வளவு தரம் வாய்ந்த கல்லூரி ஒரு ஏழை மாணவன் ஐயாயிரம் பத்தாயிரம் ஃபீஸ் கட்டி படிச்சிருவான். இனிமேல் அப்படிப்பட்ட வாய்ப்பு அடியோடு அழிந்து போகின்ற வகையில் ஏழை மாணவர்களே கல்வி கிடைக்கின்ற வாய்ப்பு அறவே அடியோடு அழிக்கின்ற வகையில் தமிழ்நாடு அரசு இந்த சட்டத்தை போட்டிருக்கிறது. இந்த சட்டம் என்ன பண்ணுதுன்னா, அரசு உதவி பெறும் கல்லூரிகள் எல்லாமே தனியார் பல்கலைக்கழகம் ஆயிரும். இனிமேல் கட்டணத்தை அந்த பல்கலைக்கழகம் ஃபிக்ஸ் பண்ணிடுவான். மாணவர் சேர்க்கை இப்போ வந்து சிக்ஸ்டி நைன் பர்சன்ட்டு கவுன்சிலிங் வழியா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஏழை மாணவர்கள் நல்லா படிக்கிறவன் கவுன்சிலிங் வழியாக உள்ளே வந்துடுவான். ஒரு P S G tech, C I T, Madurai Thiyagaraya college, இந்த மாதிரி காலேஜில் உள்ளே போயிடுவான். இனிமேல் அப்படியான வாய்ப்பு கிடையாது. சென்னையில் இருக்கக்கூடிய arts and science college, Loyola college, தமிழ்நாட்டினுடைய தலை சிறந்த கல்லூரிகளில் ஏழை மாணவன் குறைந்த கட்டணத்தில் சேர முடியும். கட்டணம் மட்டுமில்லை, அந்த கல்லூரியில் சேரவே இனிமேல் முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை தமிழ்நாடு அரசு ஏற்படுத்தி இருக்கிறது. இது தமிழ்நாட்டிலே உள்ள ஒவ்வொரு ஏழை மாணவனுக்கும் அவனுடைய அடிவயிற்றில் அடித்த மாதிரி ஒரு சட்டத்தை நிறைவேற்றி இருக்கிறார்கள். தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் உடனடியாக இந்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும். கோவி செழியன் கல்வி அமைச்சர் என்ன சொல்லியிருக்காரு? கல்வி வளர்ச்சிக்கு, ஆராய்ச்சி வளர்ச்சிக்கு. முட்டாள் அமைச்சர் அவர்களே, கல்வி வளர்ச்சியா? இதுவரை இந்தியாவில் எந்த தனியார் கல்லூரி ஆராய்ச்சியிலே, பல்கலைக்கழகம் ஆராய்ச்சியிலே சிறந்திருக்கிறார்கள்? எங்களை எல்லாம் ஏமாத்தாதீங்க. எந்த அறிவியல் வளர்ச்சியும் கிடையாது, எந்த கல்வி வளர்ச்சியும் கிடையாது. தனியார் பல்கலைக்கழகம் தனியாரினுடைய பணத்தை பெருக்குவதற்காக நீங்கள் இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறீர்கள். எத்தனை கல்லூரியில் எத்தனை பணத்தை நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிறீர்கள் என்பது தமிழ்நாட்டு மக்களுக்கு புரிந்து போய் கொண்டிருக்கின்றது. ஆதலால் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்களே, மிகப்பெரிய அபாயத்தை நீங்கள் தொட்டிருக்கிறீர்கள். மாணவர்கள் பெரும் திரளாக கூடி மிகப்பெரிய அளவில் போராட்டத்தை நடக்க நடத்த இருக்கிறார்கள். இந்த சட்டத்தை நீங்கள் அடியோடு ரத்து செய்ய வேண்டும், வாபஸ் பெற வேண்டும் என்று இங்கே நாங்கள் மறுமலர்ச்சி மக்கள் இயக்கம் சார்பாக கூடியிருக்கிறோம். எங்களோடு பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கத்தினுடைய தோ ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், பேராசிரியர்கள், மாணவ செல்வங்கள் அனைவரும் இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டிருக்கின்றோம். கோயம்புத்தூரிலே ஒரு நெருப்பை பற்ற வைத்திருக்கின்றோம். இந்த நெருப்பு நாளை சென்னையிலே பிடிக்கும், திருச்சியிலே பிடிக்கும், சேலத்திலே பிடிக்கும், திருநெல்வேலியிலே பிடிக்கும். தமிழ்நாடு முழுவதும் பற்றி எறிகின்ற வகையில் இந்த போராட்டம் மிகப்பெரிய போராட்டமாக உருவாகின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படும். தமிழ்நாட்டு முதலமைச்சரே, சமூக நீதி பேசுவதற்கு உங்களுக்கு எந்த தகுதியும் இல்லை. உடனடியாக இந்த சட்டத்தை நீங்கள் திரும்ப பெற வேண்டும். எங்களுடைய உணர்வுகளை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் புரிந்து கொள்ள வேண்டும். இது எங்களுடைய உணர்வல்ல, சாதாரண படிக்க வசதி இல்லாத ஒரு ஏழை மாணவனுடைய உணர்வுகளை நாங்கள் வெளிப்படுத்துகிறோம். இதோ ஆயிரக்கணக்கிலே பேராசிரியர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். எல்லோருடைய கருத்தும் ஆதங்கத்தோடு, எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் சம்பளம் வாங்கிட்டு போயிடுவோம். ஆனால் எதிர்காலத்தில் இந்த மாணவ செல்வங்கள் சாதாரண கட்டணத்தில் படிக்கக்கூடிய வாய்ப்பு போய்விடுகிறது என்ற ஆதங்கத்தோடு இங்கே வந்திருக்கிறார்கள். பேராசிரியர்கள் வந்திருக்கிறார்கள், பேராசிரியர்கள் வந்திருக்கிறார்கள், மாணவ செல்வங்கள் வந்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டு முதலமைச்சர் இதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த போராட்டத்தை தீவிரப்படுத்தாமல் உடனடியாக எங்களுக்கு ஒரு பதில் சொல்ல வேண்டும் என்று தமிழ்நாட்டு முதலமைச்சரை நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.